புகழ்பெற்ற வாசகம் ஒன்று உண்டு. இந்துக்களுக்கு பகவத்கீதை, கிறித்துவர்களுக்கு பைபிள், முஸ்லிம்களுக்கு குரான் என்ற அந்த வகையில் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் வேதமாக உள்ளது இந்திய அரசியலமைப்பாகும். இந்திய அரசியலமைப்பு முகவுரை இருபத்தி ஐந்து பகுதிகள், பன்னிரண்டு அட்டவணை, நானூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட விதிகளை கொண்டு உலகிலேயே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த காணொளியில் உங்களிடம் முகவுரை குறித்து சிறிது பேச விரும்புகிறேன். இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதியையும், சிந்தனை, சிந்தனை வெளிப்பாடு, நம்பிக்கை, பற்றார்வம், வழிபாடு இவற்றில் சுதந்திரமும், தகுதிநிலை மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும், தனிமனிதனின் மாண்புக்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் சகோதர மனப்பான்மையை அவர்களிடையே வளர்க்கவும் விழுமிய முறைமையுடன் உறுதிபூண்டு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் நாளாகிய இன்று நமது அரசியல் நிர்ணய சபையில் ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்குகிறோம். ஆக இந்திய அரசியலமைப்பின் முகவுரை நான்கு கூறுகளை உள்ளடக்கியதாக உள்ளது. ஒன்று, இந்திய அரசியலமைப்பு தனக்கான அதிகாரத்தை யாரிடமிருந்து பெறுகிறது? இரண்டு, இந்திய அரசியலமைப்பின் பண்புகள். மூன்று, இந்திய அரசியலமைப்பின் நோக்கம். நான்கு, இந்திய அரசியலமைப்பு ஏற்கப்பட்ட நாள். முதலாவதாக அதிகாரம். மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் என முகவுரை குறிப்பிடுவதன் மூலம் அதற்கான அதிகாரத்தை மக்களிடமிருந்து எடுக்கிறது. அதாவது இந்திய அரசியலமைப்பு தனக்கான அதிகாரத்தை மக்களிடமிருந்து எடுக்கிறது. இந்திய அரசியலமைப்பின் பண்புகள் ஐந்து கூறுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு இவற்றை உறுதியளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் இந்திய அரசியலமைப்பின் பண்பு. நோக்கம். இந்திய அரசியலமைப்பின் நோக்கம் என்ன? நீதி, சுதந்திரம், ஈக்குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய சமத்துவம், சகோதரத்துவம் இவற்றை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நோக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது. ஏற்கப்பட்ட நாள், இந்திய அரசியலமைப்பு ஏற்கப்பட்ட நாள் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆக இந்த காணொலியில் இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அந்த முகவுரையுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதோட அதோடைய முக்கிய கூறுகள் குறித்து சிந்தித்தோம். நன்றி.